யோ, என்னையா பண்றீங்க?
வணக்கம் சார்.
எது கூட்டம் போடுறீங்க? டீயை குடிச்சவன கிளம்பிட்டே இருக்கணும், புரியுதா? கடைக்கு முன்னாடி கூட்டம் போடக்கூடாது, புரியுதா?
சரி சார்.
கிளம்பு.
சரி சார்.
யோ, கடையில யாரியா?
நான் தான் சார்.
எதுக்கே கூட்டம் போட விடுற? டீயை குடிச்சவன கிளம்ப சொல்றது இல்லையா? யாரையும் கூட்டம் போட விடக்கூடாது, தெரியுதா?
சரிங்க சார்.
தொலைச்சிருவேன்.
யாரும் உங்க போலீஸ் புதுசாக இருக்கு?
இவரை பற்றி பேப்பரில் படித்தது இல்லையா? பேர் வெள்ளத்துறை. திருநெல்வேலி ஜில்லாவே ஒரு களை கலக்கிட்டு வந்திருக்காரு. வந்து 2 நாள் தான் ஆச்சு. வந்து அந்த 2 நாள்லேயே ஏரியாவை பொட பொடன்னு புடச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்ததுக்கு அப்புறமாவது ஊருக்குள்ளே அடங்காதவங்களாம் அடங்குறானான்னு பார்ப்போம்.
சார்.
சார்.
யார் அவங்க?
ஐயா, விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க ஐயா. இன்ஸ்பெக்டர் பார்க்கணுமா?
ஆ, சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஐயா, என் பேர் ஆண்டிச்சாமிங்க ஐயா.
ஆ,
நான் விவசாய சங்க தலைவருங்க ஐயா. ஐயா, எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் நிலங்க ஐயா. அதில் விளையக்கூடிய காய்கறிகளை சந்தைக்கு கொண்டு போனால் 100 குடு 50 குடுன்னு மாமூல் கேட்குறாங்க ஐயா. அவங்களுக்கு கொடுத்தா என் பிள்ளை குட்டிகளை யார் ஐயா காப்பாற்றுறது? நீங்களே சொல்லுங்க ஐயா.
இவனை பாருங்கய்யா, இன்னைக்கு காலையில மாமூல் கட்டு கொடுக்காதனால எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்கய்யா. ஐயா, இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு முடிவு கட்டணும்.
ஏட்டு பீட்டருங்க.
ஐயா லீவில் இருக்காருங்க ஐயா.
இன்ஸ்பெக்டர்
ரவுண்ட்ஸ் போயிருக்காருங்க ஐயா.
சரி, உங்க பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாம போய் தொழிலை பாருங்க.
வர்றங்க ஐயா.
வர்றங்கய்யா. வர்றங்கய்யா.
ஆ ஏட்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்க எல்லா இன்ஸ்பெக்டரையும் நாளைக்கு மீட்டிங் இருக்கிறதா சொல்லி வர சொல்லுங்க.
ஐயா, சரிங்க ஐயா.
அண்ணே, நம்ம முத்து பையில அங்கேயே கொன்னு குழி தோண்டி போச்சு விட்டாங்கண்ணே. நம்மளையும் செய்ய பார்த்தாங்க. நம்ம என்ன சொம்பா பயலா? அவங்கள அங்கேயே குழி தோண்டி போச்சிட்டோம்ல.
உன்னை பற்றி ஜெகன் நிறைய சொல்லியிருக்கான்டா. நீ நல்ல சம்பவக்காரன் தான். உன்னை வச்சு பெரிய சம்பவம் ஒன்று நான் பண்ணுறேன்.
சரிண்ணே.
சங்கிலி தம்பி எது கேட்டாலும் செய்.
அண்ணே. சரிண்ணே.
அதெல்லாம் எதுவும் வேணாண்ணே.
<laughs> 2 நாளைக்கு சரக்கு எதுவும் ஓட்டாதீங்கடா, பார்த்து
ஆ
ம் சரிண்ணா.
இருந்துக்கோங்க.
வாங்கண்ணே.
சரிண்ணே.
சந்தோஷமாக இருந்துக்கோங்கடா.
சந்தோஷங்கண்ணா.
வரவா?
வாங்கண்ணா. ஆ ஆ ஏய் கும்மாளண்ணா. ஏ ஜெகனே, நான் தோப்புக்கு போறேன்.
சரிண்ணா,
போய் சரக்கு புடிச்சிட்டு வா. இந்தா.
வாங்கிட்டு வந்துடுண்ணா. சரி, நாங்கள் முன்னாடி போய் சரக்கு பிடிக்கிறோம்.
ஓ.
மாப்பிள்ள நிறுத்து நிறுத்து. அங்க பாரு, பொன்னாங்கண்ணி நடந்து வாரா.
நடைய பாரு, கன்னிச்சலை மாதிரி போகுதப்பா.
ஆமா மாப்பிள்ள, என்ன பெருசுங்களா பின்னாடி வருது? ஏய், யாரு வந்தா நமக்கு என்னடா? நான் இந்த மாதிரி கட்டைய பார்த்ததே இல்லை. இன்னைக்கு இவ்வளவு தூக்குறோம். எறா வண்டியா.
மாட்டு கட்ட மாதிரி சும்மா தல தல தலன்னு போகுதப்பா.
என்ன பொன்னாங்கண்ணி தோப்பக்கம் வர்றேண்ணா, ஆளே காணா.
எங்க வருது? ஆனு வாய பொளந்துக்கிட்டு ஆளுங்க வர்றத பாரு.
இதுதான் உன் பிரச்சனையா? இதை மொதல் கீழே இறக்கி வை. பெருசு எல்லாம் வீட்டுக்கு போங்க. கிளம்பு கிளம்பு.
நாங்களும் கிளம்பி தான் வந்திருக்கிறோம். பாக்குறியா பாக்குறியா எப்படி தூக்குறோன்னு பாக்குறோம்.
மாப்பிள்ள வெள்ளத்தாடி சிங்கத்தை பாத்தியா?
ஆ
பாக்குறியா?
சரி சரி கிளம்பு. நீ வந்த வண்டியில
ஏய்
ஏ பொண்ணாங்க
பொன்னாங்கண்ணி.
ஏய் குர்ரா, ஏய் நிறுத்துடா, டேய் வண்டி நிறுத்துடா.
நில்லு. ஏ வண்டியை நிறுத்துறா. ஏய் நிறுத்துறா.
வண்டி அடியான்ற
ஏய்
எங்கடா போறீங்க? நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறா.
பாத்துடலாமா? ஏய் நிறுத்துடா.
வண்டியா ஏறா நீ வண்டியா.
டேய் டேய் என்னடா நம்ம தூக்கிட்டு போறான்?
வருதுடா வருதுடா.
வண்டி வருதுடா. டேய்
எங்க போனாலும் விடாதடா. ஏறுங்கடா. ஏய் விடாதடா. ஏறுடா ஏறுடா. எல்லாரும் எல்லாரும் ஏறுங்கடா. விடக்கூடாதுடா அவனை. ஏறுங்கடா ஏறுங்கடா. விடாதீங்கடா. விடாதடா.
என்னை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னோட கண்ட்ரோலில் இருக்க போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, தேனி, இதனால என் கண்ட்ரோலில் இருக்க ஸ்டேஷன். ஸோ எனக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த ஏரியாவில் எவன் பிரச்சனை பண்ணாலும் சரி பயப்படாதீங்க, துணிஞ்சு தட்டி கேளுங்க. அடிக்கு அடி, உதைக்கு உத, இதுதான் நம்ம தாரக மந்திரமாக இருக்கணும். ஆ முருகேசன்.
Yes sir.
நேற்று கூட உங்கள் கேஸ் ஒன்று டீல் பண்ணேன்.
Yes sir.
இந்த மார்க்கெட் ராமையா விஷயத்த பார்த்துக்குங்க.
ஓகே சார். Okay sir.
சரி கிளம்புங்க. ஆ ஒரு நிமிஷம்.
உங்கள் ஏரியாவில் உங்களோட சப்போர்ட்டில் இல்லீகல் பிஸ்னஸ் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். வேணான்னு நினைக்கிறேன். இதோடு நிறுத்திக்கங்க.
Yes sir.
சரி, கிளம்புங்க.
Thank you sir. Sir.
Ah.
Sir. Yo Peter, DSP சொன்னதை கேட்டல, வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி சொல்றாரு. நாம எல்லாம் இல்லீகல் பிஸ்னஸ்க்கு துணை போறோமா? நீ தான் அவர்கிட்ட நேரடியாக வேலை செய்கிற. அதனால மாசானத்தை போய் சொல்லு, இனிமே எல்லா இல்லீகல் பிஸ்னஸையும் நிறுத்த சொல்லு.
ஏன் நீங்க போய் சொல்றது?
நீ தானே மாசான்ட்டு அதிகமாக வாங்குற, நீ போய் சொல்லியா?
ஏன் நீங்களே யாரும் வாங்கலையா? நான் மட்டும் தான் வாங்குறேனா?
ஏய், சண்டை போடுறதை நிப்பாட்டுங்கய்யா. பேசுறது உள்ள கெட்டு தொலைய போகுது. பேசாம மாசான நம்ம சொன்னா கேட்க மாட்டானா?
கேட்கணும், கேட்கலனா அவனுக்கு நாம தான் முத எதிரி.
எப்படியா எப்படி எல்லாரும் இப்படி மாறிட்டீங்க?
பின்ன மாறாம என்ன பண்ண சொல்றீங்க? மாசானம் கொடுக்கிற மாமூலுக்கு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம புள்ள குட்டியை பூரா நடுத்தரோட தான் நிக்கணும்.
இப்போதான் நம்மலாம் போலீஸ்காரி மாதிரி பேசுகிறோம். முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம ஆளுகிட்ட சொல்லி மாமூல் வாங்குறதை நிறுத்துவோம்.
போங்கய்யா, வேலையை பாருங்க.
யோ, நீ போய் சொல்லியா.
போங்கய்யா.
என்னப்பா பாண்டி, இட்லி எடுத்து வச்சேன், சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டமே.
மத்தியானம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ சாமி.
இல்லைம்மா, நான் மதியம் கடையில் சாப்பிட்டுக்கிறேன். சரி இந்தா இந்த காசை வச்சுக்க.
என்னய்யா இவ்வளோ பணம் கொடுக்குற?
புதுசாக வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அங்கே நேற்று போனப்போ அட்வான்ஸ் கொடுத்தாங்க அந்த காசு.
சரி, அந்த காசா?
சரி நான் வரேன்.
ஆ சரிப்பா. என்னாடி இன்னும் கிளம்பலையா நீ?
ஏமா அண்ணன் பணத்தை கொடுத்துச்சே, ஏது இவ்வளோ பணம்னு கேட்டியா? அது இல்லாம அண்ணன் நேத்துல இருந்து தான் வேலைக்கு போகுது. எனக்கு என்னமோ நல்லதா பல்ல. நீ எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வை.
ஏண்டி என் மகன் என்ன களவாண்டா வந்தியான்? வேலைக்கு போய் அட்வான்ஸ் தாண்டி வாங்கிட்டு வந்தியான். எப்ப பாரு அவனை குத்தம் சொல்ற வேலையா இருக்கீங்க. உனக்கு உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா? போடி, போய் வேலையை பாருடி.
அதுக்கு மேல உன் இஷ்டம், நான் சொல்றத சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், போடி.
டேய் மாப்பிள்ள, ரெடி ஆயிட்டியா?
பாண்டி, எங்கப்பா போற?
வேலைக்கு போகிறேன் பாட்டி.
பாண்டி, அவ கூட சேராத, உன்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருவேன்.
போமா மாப்பிள.
முத்துன்னு ஒரு பையன் வந்துகிட்டு இருந்தேன். இப்ப அவன் எங்க போனா என்ன ஆனானே தெரியல. அவனை நீ ஏன் நேரம் கேளு.
ஏய், இது என்ன கிளவி ஏதாவது சொல்லிக்கே தான் இருக்கும். நீ வண்டி எடு, நம்ம போவோம்.
சரி நீ வந்து வண்டியில் போ. மாப்பிள்ள, நேற்றெல்லாம் தூக்கமே இல்லைடா.
ஏன்டா?
ஏன்டாவா? நேற்று நடந்த சம்பவத்தை நினச்சா பயமாவே இருக்குடா.
அதெல்லாம் ஏன்டா பயப்படுற? அண்ணன் பாத்துக்குவாரா.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டா.
ஆளை பார்க்க போறியா? ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணியிருக்க, ஆளை பார்க்க போறியா இல்லை உன் ஆளை பார்க்க போறியா?
என் ஆளை தான் மாப்பிள்ள பார்க்க போகிறேன்.
சரி மாப்பிள்ள, போகிற வழியில நம்ம டீ கடையில் இறக்கி விட்டு போயனையா.
சரி மாப்பிள்ள.
ஏய் நில்றா.
ஏ மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நிறுத்து நிறுத்து.
ஏய் வாங்க.
மாப்பிள்ள, யார் அந்த போலீஸு?
நம்மளால தான், நீ கிளம்பு.
சரி வரேன்.
என்னடா கூப்பிட்டா வரமாட்டியா? யார் அவன் புதுசா இருக்கான்?
என் ஃப்ரெண்டு தான் சார்.
மாசான வீட்டில் இருக்காரா?
என்ன சார் மாமூலா?
போடாங்க அவனே, மாமூலும் மண்ணாங்கட்டியும். இருக்காரா?
தோப்புல தான் சார் இருக்காரு.
உட்காரு, வண்டியில ஏறு.
விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா, இனி வரமாட்டேன். போடு வரமாட்டேன். யாருண்ணா? ஏடா கேட்டியாடா?
வாயா பீட்ரு, என்ன இந்த பக்கம்?
இந்த பக்கம் வரக்கூடாதா?
மாசானா, நம்ம ஏரியாவுக்கு டிஎஸ்பி வந்துட்டாரு, கேள்விப்பட்டியா?
விட்டுருங்கண்ணா. ஆளு போடா, எடுத்துட்டு போங்கடா.
பேரு வெள்ளதுரை, திருநெல்வேலிக்காரன். என்ன இப்போ?
அதானே பார்த்தேன், தொழில் செய்யற உனக்கு தெரியாம இருக்குமா? இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க, அந்த ஆளு பயங்கர ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்.
ஆ, பயப்பட சொல்றியா?
நீ ஏன் பயப்படுன? உன துணை போற நாங்க தான் பயப்படணும்.
ஆ,
டிஎஸ்பி பயங்கர மோசமான ஆளு. உன் பப்பெல்லாம் அங்க வேகவே வேகாது. உன் சரக்க மட்டும் மோப்பம் பிடிச்சிட்டான்னு வை, உன் கேஸு தான் பெரிய கேஸு, ஜாக்கிரதை. ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. உன் தொழில் எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஓரங்கட்டி வை. உன்கிட்ட மாமூல் வாங்கிட்டு இருக்க எங்க ஆளுங்க எல்லாரும் இப்போ டிஎஸ்பி பக்கம்.
அதுக்கு
நானும் அவருக்கு கீழே தான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஏதோ கொஞ்ச நாள் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டதுக்காக சொல்றேன், பார்த்து நடந்துக்க.
கோடி ரூபாய் சரக்க பூட்டி வைக்க சொல்றியா?
ஏன் பூட்டி வைக்கிற? உன் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஆளை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு. அப்படி முடியலைன்னு வச்சுக்க, கொஞ்ச நாளைக்கு அடங்கிரு.
என்ன பீட்ரு, உன் பேச்சில் திமிரு தெரியுது.
நானும் போலீஸ்காரன் தானையா.
வா.
ஒன்று செய்யி, காட்டில் இருக்க உன்னோட சரக்கு எல்லாத்தையும் வேற இடத்துக்கு மாத்தி வை. நான் சொல்ற வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். சொன்னதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரலாம். என்ன புரியுதா?
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். ம் ம் கிளம்பு.
ஏதாவது விஷயம்னா நான் கால் பண்றேன், வரேன்.
சங்கிலி,
அண்ணே,
பீட்டர் சொல்கிறதும் சரிதான்டா.
அப்போ அவன் ஒருத்தனுக்காக தொழிலை விட சொல்றீங்களா?
விட முடியாதுடா. பாண்டியங்கடா.
அண்ணா, அவன் தேனி வரைக்கும் ஒரு சின்ன வேலையா போயிருக்காண்ணா.
கிழவிக்கிட்ட பணம் வாங்கிட்டேன். நாளைக்கு சரக்கு பாண்டிக்கிட்ட கொடுத்து அனுப்பு.
சரிண்ணா.
அவனை தான் டிபார்ட்மெண்ட்டில் யாருக்கும் தெரியாது. நைட்டோட நைட்டை சரக்கு மாற்றிடுங்கடா.
மாத்திடலாண்ணே.
ம், எப்போவுமே இப்படி லேட்டாக வர்றதே வேலையாக வச்சுருக்கான்.
என்னடி மலரு, நேரம் ஆயிட்டு இருக்கு, ஆள் இன்னும் காணடி.
சரி, நீ இருந்து பார்த்துட்டு வா, நாங்க கிளம்புறோம்.
அப்படியா? ம் சரி, அப்போ நீங்கள் கிளம்புங்க.
பெருசா வந்துருடி, உன்னை காணான்னு உங்க தாத்தா எங்க வீட்டுக்கு தேடிட்டு வந்துட போறாரு.
சரிடி, நான் வரேன், நீங்கள் போங்க.
ஏய் மலரே, எப்படி சொன்ன நேரத்துக்கு வந்துட்டேனா? பாத்தியா ஐயாக்கு உன் மேலே எவ்வளோ லவ்வுன்னு.
உனக்காக எவ்வளோ நேரம் நிற்கிறது? இப்படி தானே காக்க வைப்பியா?
காக்க வைக்கிறதானே காதலே. ஏய் மலர், மலரு, ஏய் மலரு, என்னாச்சு? ஏய் என்னாச்சு மலரு?
ஐயா ரொம்ப வழியாத. சரி சொல்லு, இப்போ என்ன எங்கே கூட்டிட்டு போற?
நீ மொத வண்டியில் ஏறு, நீ மொத வண்டியில் ஏறு, போகிறப்ப சொல்கிறேன்.
ம் போலாம்.
என்னடா சுவிட்ச் ஆஃப் பண்ணி. டேய் மாப்பிள்ள நிறுத்துறா, டேய் நில்றா.
என்ன மாப்பிள்ள நீ மட்டும் தனியாக நிற்கிற?
ஏன்டா உன் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆச்சு? நான் எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டேன் தெரியுமா?
என் செல்ல சார்ஜ் இல்லை. ஏன் என்ன பிரச்சனை?
நேற்று ஒரு போலீஸ் வந்தார்ல.
ஆமாம், என்னப்ப?
தேனிக்கு புதுசாக ஒரு டிஎஸ்பி வந்திருக்காரா மாப்பிள்ள, ரொம்ப வில்லங்கமான ஆளா மாப்பிள்ள.
எவன் வந்தா நமக்கு என்ன, நம்மளை பார்க்க தான் அண்ணன் இருக்காரு, நீ ஏன் பயப்படுற?
சரி, அண்ணன் ஒரு வேலை சொன்னார், மார்க்கெட்டில் போய் கிழவிக்கு சரக்கு கொடுத்துட்டு வந்துரு. வா கிளம்பு மாப்பிள்ள, உஷாரா போயிட்டு வாடா.
சரி வந்து சரக்கு எடுத்து கொடு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ மொதல் போய் சரக்கு எடு.
இந்தா புடி.
சரி, கிழவிக்கு நான் யாருன்னு தெரியுமா?
கிளவிட்ட சொல்லிட்டேன்டா, காட்டுல இருந்து பாண்டின்னு மட்டும் சொல்லு.
ம் சரி மாப்பிள்ள, வரேன்.
ஏய் பாத்ரா.
ஐயா,
ஏட்டையா, எதுக்கு இப்ப எவன் இல்லாத இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டிருக்காரு?
என்ன விஷயம்னு தெரியலீங்க ஐயா.
பீட்டர் இங்க வாங்க.
சார்,
கஞ்சா சிகரெட் வாட வரல
அப்படி ஒன்றும் தெரியலையே சார்.
பாருங்க.
Yes sir.
அந்த பக்கம் போங்க.
சரிங்க ஐயா.
டேய் யாரா நீ? இங்க என்னடா பண்ற?
ஒன்றும் பண்ணல சார்.
வாடா. என்ன கஞ்சாவா அடிக்கிற?
இல்லை சார்.
நடா.
சார் அடிக்காங்க சார். சார் சார் விட்டுருங்க சார்.
போடா.
என்ன பீட்ரு வாடையே வரலன்னா அங்க
நான் எதுவும் பண்ணல சார். சார் அடிக்காங்க சார்.
ஐயா கிட்ட போடா.
பாரு ஆளே வரான், அடிச்சு இழுத்துருவாங்க அவனை.
சார் நான் எதுவும் பண்ணல சார். சார் சார் சும்மா தான் சார் உட்காந்து.
போடா.
சார் சார் அடிக்காங்க சார். சார் சும்மா தான் சார் உட்காந்துருந்தேன்
போ. கஞ்சா அடிக்கிற கஞ்சா.
சார்.
வாடாங்க. எந்த ஊர்ரா நீ?
இந்த ஊர் தான் சார்.
எங்கடா கஞ்சா வாங்குற?
மார்க்கெட்டில் ராக்கு கிளவிட்டேன் சார்.
ராக் கிழவியா? பீட்ரு, யார் அந்த ராக் கிழவி?
சார், மார்க்கெட்டில் மாங்காய் விற்கிற பொம்பளை சார்.
இவனை வண்டியில ஏத்துங்க.
வாடா போடா முதல்ல.
போ, ஏறு, ரெடியா?
சார் சார் விட்டுருங்க சார், இனிமேல் வாங்க மாட்டேன் சார். சார் விட்டுருங்க சார்.
ஏறுறா.
சார் விட்டுருங்க சார்.
அம்மா மழை இல்லை தண்ணி இல்லை, மாங்காய் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். மொதல் வியாபாரம் 10 ரூபா கொடுத்து வாங்கிக்கம்மா. கொண்டாம்மா பணத்தை.
என்னக்கா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கத்தா, பார்த்து ரொம்ப நாளாச்சு, வந்து உட்காரு. யார் அப்போ இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டுற?
அத்தா, என் பேர் பாண்டி.
பாண்டியா? வாப்பு.
இந்த அத்தை காட்டுல இருந்து கொண்டு வந்தேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், போலீஸ் வேற சுத்திக்கிட்டு இருக்கு.
என்ன தவணை இங்க கொடுக்குறேன்.
நீ முதல்ல கிளம்பு.
சார் சார்
யாரா அது?
இந்த உட்காந்துருக்கேன் சார், அந்த கிழவி தான் சார்.
போ வாங்க.
சரி சார்.
என்னடா எப்பவும் 5 வாங்குவ, இப்போ 1 கேட்குற?
ஆத்தா ஒரு பொட்டணம் கொடுத்தா. இல்லை ஒன்று போதும் ஆத்தா.
யோ பீட்ரு, புடியா.
ஏய்
யோ ஏத்தியா வண்டியா,
நீ வா
என்ன ஏன் சார் விட்டுருங்க
புடியா.
வண்டி வா.
சார், நான் இப்பதான் வந்தேன்.
போ போ, கூட்டு போ.
ஏய் ஏய் கிழவி, ஏய் நில்லு, ஏய் கிழவி நில்லு, ஏய் நீ அந்த பக்கம் வாயா, ஏ போய். ஏய் கிழவி ஓடாத நில்லு, ஏய் கிழவி கிழவி நான் பீட்டு தான் வரேன், நில்லு நில்லு.
ஐயா பீட்ரு, மாசம் மாசம் மாமூல் வாங்குற இல்ல, அப்புறம் ஏன் என்ன துரத்திக்கிட்டு வர்ற?
அட நீ வேற கிழவி, புதுசா வந்திருக்க அதிகாரத்தை மாட்டினேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடு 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 ஓடு.
மாமூலி வாங்கிட்டு இப்போ ஓட சொல்றியா?
ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது ஓடி போய் தலைமுறைவாயிடு. ஓடு, மாட்டிக்காத. போ போ பாட்டி.
அட வழிய விட்றா, எடுபட்ட பையன்.
ஏன்டா குடிச்சு இப்படி உடம்பு கெடுத்துக்கிறீங்க? போ, சரி போ. ஏய் இல்ல, இந்த வயசுல ஓடிக்கிட்டு போட்டேனா?
காசையும் வாங்கிட்டு ஆளையும் பிடிக்கிறீங்க.
போ, ஏத்தியா வண்டி ஏத்து போ.
கண்ணன், கழுவி கூட்டு போ.
உங்களை நம்பி ஒரு பொழப்பே நடத்த முடியாத. வயசானவங்களை ஓட விட்டுட்டு அங்கே உட்காரு இங்கே உட்காருங்கிறீங்க.
ஏறுமா. போ, ஏறு போ, முதல்ல உட்காரு போ.
இவ வேற வந்து உட்காந்துக்கிட்டான். தள்ளு.
வா, நீ வந்துட்டியா? எந்த நேரம் பார்த்து உங்ககிட்ட வந்து உட்காந்தானா தத்திரம் முடிச்சு சொல்லிட்ட.
என்ன நேரத்தில் வந்து உட்கார்ந்தீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுன்னு ஆகி போச்சு.
உங்ககிட்ட வந்து உக்காந்ததுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பார்க்க எனக்கு தேவையா? எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
எதுக்கு வந்து உட்கார்ந்த?
நீ ரொம்ப சுத்தமான பொம்பளை.
ஆ
மாங்காயை வித்துக்கிட்டு இப்படி கள்ள கடத்தல் பண்ண எனக்கா தெரியும்?
ஏலா, நீ எதுக்கு வந்து உட்கார்ந்த போத?
என்ன மிரட்டுற? இந்த சலசலப்புல அந்த நிறைய அசராது.
இன்னும் இதுக்கு மேல இருக்குடி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா.
சிவா, முதல்ல பிடிச்சப்பல அந்த கிழவி கூட்டுவாங்க.
மாட்டிட்டியா? போ.
ஏய், இதுக்கு மேல உன்னை அந்த கிழவி கூட பார்த்தேன் தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. போ.
இனிமே அவ கூட நான் சேர
ஓடு போ.
போ.
மாட்டேன்யா.